வணக்கம். அமெரிக்காவின் ஜார்ஜியா மாகாணத்தில் உள்ள ஹூண்டாய் எல்ஜி பேட்டரி ஆலையில் நடந்த ஒரு மாபெரும் குடியேற்ற சோதனை அமெரிக்கா மற்றும் தென் கொரியா இடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. 300க்கும் மேற்பட்ட தென்கொரியர்கள் உட்பட நூற்றுக்கணக்கான தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஆபரேஷன் லோ வோல்டேஜ் என்ற ரகசிய பெயரில் நூற்றுக்கணக்கான ஃபெடரல் ஏஜென்ட்டுகள் இந்த சோதனையில் ஈடுபட்டனர். தொழிலாளர்கள் கைவிலங்கிடப்பட்டு பேருந்துகளில் அழைத்து செல்லப்படும் காட்சிகள் வெளியாகியுள்ளன. கடந்த 20 ஆண்டுகளில் நடந்த மிகப்பெரிய ஒற்றையடை சோதனை இது என்று அதிகாரிகள் கூறுகின்றனர். கைது செய்யப்பட்டவர்களில் பெரும்பாலானோர் சுற்றுலா அல்லது வர்த்தக விசாக்களில் அமெரிக்காவிற்குள் நுழைந்துள்ளனர். இந்த விசாக்களை பயன்படுத்தி கட்டுமானப் பணிகளில் ஈடுபடுவது சட்டவிரோதம் என்று குடியேற்ற அதிகாரிகள் கூறுகின்றனர். ஆனால் அமெரிக்காவில் திறமையான தொழிலாளர்கள் பற்றாக்குறை மற்றும் கடுமையான வேலை விசா விதிகளே தங்களை இந்த நிலைக்கு தள்ளியதாக கொரிய நிறுவனங்கள் வாதிடுகின்றன. இந்த சோதனையால் பல பில்லியன் டாலர் மதிப்பிலான இந்த திட்டத்தின் கட்டுமானம் பூர்த்தியாக நிறுத்தப்பட்டுள்ளது. இது ஹூண்டாய் மற்றும் எல்ஜியின் பங்கு சந்தை மதிப்பை சரிய செய்துள்ளது. இதற்கிடையில் இந்த சோதனையை நியாயப்படுத்திய அதிபர் ட்ரம்ப், சட்டவிரோத குடியேற்றியர்களுக்கு எதிராக அதிகாரிகள் தங்கள் கடமையை செய்ததாக கூறியுள்ளார்.